தொழிற்சங்கங்கள் நாங்கள் விடமாட்டோம். மத்திய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கி எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம். அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நாங்கள் எச்சரிக்கை, எச்சரிக்கை. தொழிலாளர் சட்டங்களை நான்கு தொகுப்பாக மாற்றுவதை விடமாட்டோம், விடமாட்டோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே மோடி அரசு, மோசடி.
போராடி வாங்கிய 8 மணி நேர வேலை உரிமை என்பது சர்வதேச உலக நாடுகளே ஒற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய விஷயம். அது எல்லா நாடும் கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு மே தினம் கொண்டாடுறோம். அதுவும் மே தினம்ங்கிறத வந்து சாதாரணம் இல்லை. ஆசியா கண்டத்தில் முதல் முதல் பதிவு உரிமையே பறிக்கின்ற இந்த 4 தொகுப்பு சட்டத்தை நாம் எதிர்க்கிறோம். அதே மாதிரி தொழிலாளர்களை இன்னைக்கு 8 மணி நேர வேலை போராடி வாங்கினது இன்னைக்கு 12 மணி நேரம்னு உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் எதிர்த்து பன்னாட்டு கம்பெனிகளுக்கு ஆதரவாக இன்னைக்கு செயல்படுகின்ற மத்திய மோடி அரசுக்கு எதிராக தமிழகம் எங்கும் எங்களுடைய விவசாய தொழிலாளர் கட்சியும் இந்த தொழிற்சங்க கூட்டமைப்பும் கட்டுமான தொழிலாளர் சங்கங்களும் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்தி எங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம்.